நாடு முழுவதும் இதுவரை ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக நடுவண் நலவாழ்வுத்துறை தகவல். பக்ரீத் திருநாளையொட்டி தமிழகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. ஆரத்தழுவி வாழ்த்துக்களை பரிமாறி மகிழ்ச்சி. உண்மையான சாதிவாரி கணக்கெடுப்பை பாஜக நடத்தாது என ராகுல் காந்தி உறுதி. நடத்தினால் பாஜகவின் அரசியல் முடிந்துவிடும் என்றும் விமர்சனம். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் பவானி அம்மன் கோவிலில் கட்டுமான பணியின் போது தவறி விழுந்து வடமாநில தொழிலாளி திவாகர் பாலா உயிரிழப்பு. மாநிலங்களவை பதவிக்காக டார்ச் லைட்டை திமுகவிடம் கமலஹாசன் அடமானம் வைத்து விட்டதாக ஹெச் ராஜா விமர்சனம். தேனி மாவட்டம் தாமரைக்குளம் ஈஸ்வரன் கோவிலுக்குள் புகுந்த நல்ல பாம்பு சிலையின் மீது ஏறி நின்றதைக் கண்டு பக்தர்கள் வியப்பு. சென்னை அடுத்த பூந்தமல்லியில் விற்பனை செய்வதற்காக முப்பது கிலோ கஞ்சா கடத்தி வந்த ஒரிசாவைச் சேர்ந்த பெண் உட்பட இருவர் கைது. செங்கம் அருகே உள்ள பரமனந்தல் அம்மன் கோவில் திருவிழாவையொட்டி நூற்றுக்கும் மேற்பட்டோர் பால்குடம் சுமந்து நேர்த்திக்கடன். உக்ரைன் மீது நானூறு வான்கலன்கள் நாற்பது ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா தாக்குதல். ஆறு பேர் பலி, எண்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம். சீனாவுடன் நாளை மறுநாள் வணிக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு.